Hi bros, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, this game had best environments. அதாவது இந்த கேம்ஸ்லாம் என்விரான்மெண்ட்ஸ் ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். ஸோ அந்த மாதிரி கேம்ஸ் தான் இன்றைக்கி என்ன ஒரு 5 கேம்ஸ் பார்த்து நான் பார்க்க போகிறோம். ஸோ உங்ககிட்ட ஒரு நல்ல பிசி ஆர் ப்ளே ஸ்டேஷன் இருந்தால் இந்த கேம் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஓகே கைஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். புதுசாக நம்ம சேனலை அந்த சப்ஸ்கிரைப் பண்ண தட்டி விட்ருக்கேன். அண்ட் நம்ம வீடியோக்கு லைக் கொடுத்துருங்க. Okay guys, welcome to the video.
Music.
Welcome to Great Kirikalan Magic Show.
Guys, இந்த வீடியோ சொல்லியிருக்க எல்லாமே என்னோட பர்சனல் ஃபேவரட். இதில் கேமில் இந்த லிஸ்ட்டில் இருக்க கேம்ஸில் எதுலேயுமே ரேங்கிங்ஸ் அப்படின்னு எதுவும் கிடையாது. ஸோ எனக்கு பிடிச்ச கேம்ஸ் இதில் நான் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ ஓகே, நம்ம கேம் வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டாக என்ன கேம் இருக்குன்னா ரைடர்ஸ் ரிபப்ளிக். ரைடர்ஸ் ரிபப்ளிக் பற்றி நிறையா பேர் தெரிஞ்சிருக்காது. ஏன்னா ஒரு அண்டர் ரேட்டட் கேம் அப்படின்னு சொல்லி நான் கேள்விப்பட்டேன். அண்டர் ரேட்டட் ஆனால் தெரில, கேள்விப்பட்டேன் அப்படி. ஸோ மற்றபடி பார்த்தீங்கன்னா கேமில் இருக்க என்விரான்மெண்ட் பற்றி ரொம்ப சூப்பராக இருக்கும். அதாவது ஒரு ஒரு ரேசிங் கேம் தான். அதாவது நம்ம சின்ன வயசில் ப்ளே ஸ்டேஷன் 2ல் டவுன் ஹில் டாமினேஷன் விளாண்டுருப்போம் பார்த்தீங்களா, அந்த டைப் ஆஃப் ஒரு ரேசிங் கேம் தான். சைக்கிள், அப்புறம் ஸ்கேட் போர்டு, அதையும் தாண்டி விங் சூட், இது மூணு தாண்டி வேறு எதுவும் இருக்காதுன்னு தான் நான் நினைக்கிறேன். ஸோ மறக்கா இந்த கேம் பார்த்தீங்கன்னா என்விரான்மெண்ட் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். அதாவது மவுண்டைன் பைக் ரேசிங் தான் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, நம்ம ரீல்ஸில் ஷார்ட்ஸ்லாம் பார்ப்போம். ஸோ அந்த டைப் ஆஃப் கேம் தான் அது. மற்றபடி அதாவது இப்போ மவுண்டைன் எடுத்திங்கன்னா அங்கே ஒரு என்விரான்மெண்ட்டு, லைட்டிங்ஸு எல்லாம் கரெக்டாக இருக்கும். அதுவே ஃபாஸ்ட்டு பார்த்திங்கன்னா அதுவும் நல்லா இதாக இருக்கும். கிட்டத்தட்ட மழை பெய்யும் போதெல்லாம் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். கிட்ட நம்ம ஸ்கேட் போர்டிங் பண்ணும்போது அங்கே ஸ்னோவாக இருக்குன்னா அந்த ஸ்னோ பயம் ரொம்பவுமே நல்லாயிருக்கும். ஸோ இது எனக்கு இந்த என்விரான்மெண்ட் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சுங்க, இந்த கேமில் இருக்க என்விரான்மெண்ட்டு. ஸோ அதனால தான் இந்த கேம் நான் இந்த லிஸ்ட்டில் இந்த கேம் ஆட் பண்ணேன். ஓகே, நம்ம அடுத்த கேம் போகலாம்.
அடுத்ததான் என்ன கேம் இருக்குன்னா ஹொரைசன் சீரிஸ். ஹொரைசன் சீரிஸ் பற்றி இங்கே நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். பட் நான் ஃபார்பிடன் வெஸ்ட் பற்றி தெரிஞ்சிருக்குமா தெரில. பட் மற்றபடி ஹொரைசன் ஜீரோ டான் அதை பற்றி தெரிஞ்சிருக்கும். இந்த கேம் பார்த்தீங்கன்னா வேஸ்ட்லேண்டு, அதாவது மேட் மேக்ஸ் அளவுக்கான வேஸ்ட்லேண்ட்லாம் கிடையாது. வேறு மாதிரி ஒரு வேஸ்ட்லேண்ட். நம்ம லாஸ்ட் ஆஃப் அஸ் பார்த்துருப்போம் பார்த்தீங்களா, அந்த மாதிரியான ஒரு வேஸ்ட்லேண்டு. அதாவது இந்த கேமோட ஸ்டோரி என்னதுன்னா, டெக்னிக்கலாக பார்த்தீங்கன்னா இந்த உலகம் அழிஞ்சிருச்சு. இந்த உலகம் அழிஞ்சு 1000 வருஷத்துக்கு அப்புறம் நடக்கிற கதை தான்ங்கிற மாதிரி தான் சொல்லியிருப்பாங்க. ஆனால் இந்த உலகம் அழிஞ்சதுக்கப்புறம் மனுஷங்களே இருக்க மாட்டாங்க இல்லையா, அது கொஞ்சம் பேர் தான் இருப்பாங்க. அப்படி மனுஷங்க இல்லாத நேரத்தில் அங்கங்கே செடிலாம் முளைச்சிருக்கும், ப்ளஸ் புது புது ஸ்பீஷிஸ்லாம் வந்திருக்கும். இதையும் தாண்டி பார்த்தீங்கன்னா அங்கே மரம் செடி கொடியெல்லாம் முளைச்சிருக்கு பார்த்தீங்களா, அதெல்லாம் பார்க்க ரொம்பவுமே அழகாக இருக்குங்க. அதாவது ஒரு ஒரு இடத்துக்கும் கரெக்டான ஒரு என்விரான்மெண்ட்டை செட் பண்ணி வச்சுருப்பாங்க. அதாவது கிட்டத்தட்ட சாக்குரா பயம் மாதிரி ஒரு பயம் இருக்கும் இந்த கேமில், அதுவும் உண்மையிலே நல்லாயிருக்கும். ஸோ it's good, ரொம்பவுமே நல்லா இருக்குங்க இந்த கேமு. நீங்கள் அனிமல்ஸ்னால் பெட்டாக டைம் பண்ணலாங்கிற மாதிரிலாம் சொன்னாங்க, நான் கேள்விப்பட்டேன். அதெல்லாம் அந்த கேம் பற்றி நான் இப்போ தான் கேள்விப்பட்டேன், நல்லா இருந்துச்சு. அதான் எப்படி இந்த லிஸ்ட்டில் ஆட் பண்ணேன். ஸோ ஓகே, வாங்க நம்ம அடுத்த கேமுக்கு போகலாம்.
நம்ம லிஸ்ட்டில் அடுத்தது என்ன கேம் இருக்குது பார்த்தீங்கன்னா க்ரூ சீரிஸ். அதாவது நம்ம க்ரூ வந்துட்டு ஒரு ஓப்பன் வேர்ல்டு ரேசிங் கேம் சொல்லலாம். அதாவது இப்போ நம்ம ஃபோர்ஸா ஹொரைசன் பார்த்துருப்பீங்க,
அந்த மாதிரி தான் இருக்கும். இந்த கேம் டெவலப் பண்ணது பார்த்தீங்கன்னா யூபிசாஃப்ட் நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும். க்ரூ வந்துட்டு ரொம்ப பெஸ்ட்டான ஒரு ரேசிங் கேம். என்ன கேட்டால் நான் தான் சொல்லுவேன், ஃபோர்ஸா ஹொரைசனோட எனக்கு க்ரூ ரொம்பவுமே பிடிக்கும். ஸோ நம்ம வேணால் கூடிய சீக்கிரம் அந்த வீடியோ போடுவோம், ஃபோர்ஸா ஹொரைசன் க்ரூக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்ட்டு. ஓகே, நிறைய வீடியோஸ் பிளானில் இருக்கு, நான் கூடிய சீக்கிரம் போட பார்க்குறேன். ஸோ நம்ம கண்டென்ட்டுக்கு வருவோம். ஸோ க்ரூ பார்த்தீங்கன்னா ஒரு ஓப்பன் வேர்ல்டு ரேசிங் கேமுங்கிறதுனால ஓப்பன் வேர்ல்டு பார்த்தீங்கன்னா ரொம்பவே பெருசு. ஒரு ஃபுல் யூஎஸ்ஏவை கொடுத்து வச்சிருப்பான், ஃபுல் யூஎஸ்ஏவை கொடுத்து வச்சிருப்பான் கேமுக்குள்ளே. அதெல்லாம் எக்ஸ்ப்ளோர் பண்ண ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அது உங்கள்கிட்ட சிமுலேஷனாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அந்த கேமை சூப்பராக எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணலாம். ஏன்னா இந்த கேமில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 4 வெஹிக்கிள்ஸ் இருக்கலாம். Bike, car, aeroplane, boat. Aeroplane சொல்லலாம், ஃப்ளைட்டுன்னு சொல்கிறதான்னு தெரியல. ஃப்ளைட்டு, போட்டு, இந்த 4 வகையான வெஹிக்கிள்ஸ் பார்த்தீங்கன்னா நீங்கள் எடுத்து ட்ரைவ் பண்ணலாம். ரொம்பவுமே சூப்பரான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணக்கூடிய ஒரு ரேசிங் கேமாக மஸ்ட் ட்ரை, மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இந்த கேமில் ஹோல் யூஎஸ்ஏ மேப்பாக கொடுத்துருக்கிறதுனால நீங்கள் கண்டிப்பாக வந்துட்டு யூஎஸ்ஏல இருக்க முக்கால்வாசி சொல்ல முடியாது, அவங்க ஆட் பண்ணியிருக்க இடத்த மறக்காமல் செக் பண்ணி பார்க்கலாம். முக்கியமாக பார்த்தீங்கன்னா டர்ட் பயோமு, அப்புறம் ரிவர் சைடு, மவுண்டைன் சைடு, இந்த என்விரான்மெண்ட்லாம் ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். க்ரூவோட என்விரான்மெண்ட்டே சூப்பராக இருக்குங்க. மறக்காமல் பார்த்தீங்கன்னா க்ரூ செக் பண்ணி பாருங்கள். ஓகே, நம்ம அடுத்த கேமுக்கு போகலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த கேம் போவோமா? நம்ம லிஸ்ட்டில் கடைசியாக கேம் பார்த்தீங்கன்னா கோஸ்டா சுசிமா. சுசிமாவா சுஷிமாவா சரியாக தெரியலையே. இந்த கேம் பார்த்தீங்கன்னா செமையாக இருக்குங்க. அந்த அதாவது சாமுராய் கல்ச்சரை அருமையாக சொல்லியிருப்பாங்க. அதாவது சாமுராய்னா ஸ்டெல்த் பண்ண மாட்டாங்க, அவங்கள இறங்கி அடிக்கிறவங்க அப்படின்னு சொல்லி சூப்பராக சொல்லியிருப்பாங்க. ஸோ இந்த கேமில் பார்த்தீங்கன்னா என்விரான்மெண்ட்டு ரொம்பவே அழகாக இருக்கும். அதாவது இது வந்து ஜப்பான் மங்கோலியன் வார் நடக்கிறப்ப ஜப்பான் எப்படி இருந்துச்சோ அந்த ஜப்பான் தான் இது. இந்த கேமில் விடாமல் 24 மணி காற்று அடிச்சுக்கிட்டே இருக்குங்க. காற்றடிக்கையோடு சேர்ந்து அந்த மரத்துலேருந்து இலையெல்லாம் விழும். அப்புறம் காற்றடிக்க நம்ம வந்துட்டு இந்த செடி கொடிகள்லாம் ட்ராவல் பண்ணுவோம் நம்ம ஹார்ஸ் எடுத்துக்கிட்டு. அது அப்படியே காற்றுல பார்த்தீங்கன்னா செடியில் ஆடுங்க. அப்படியே நமக்கு வந்துட்டு பின்னாடி வந்துட்டு நம்ம சாங்கை போட்டுவிட்டு ஆர்டிஆர் 2 நம்ம நிறையா பேர் அப்படி தான் 80 சாங்கை போட்டு விளாடுவாங்க. ஆனால் இதே மாதிரி நம்ம இந்த இடத்துல சாங்கை போட்டு விட்டு அப்படி நம்ம ஹார்ஸ் ரைடு அந்த இடத்துல பண்ணோன்னா செமையாக சச்ச ஃபீல் குட் ஃபீலிங்காகவே இருக்கும். அதெல்லாம் ரொம்ப சூப்பரான ஒரு என்விரான்மெண்ட் இருக்க கேம்னே சொல்லலாம். எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சி. ஆர்டிஆர் 2 என்விரான்மெண்ட்டோட கோஸ்ட் ஆஃப் சுஷிமா என்விரான்மெண்ட் ரொம்பவுமே பிடிக்கும். எனக்கு ரெண்டுமே பிடிக்கும். பட் எனக்கு ஆர்டிஆர் 2 விட கோஸ்ட் ஆஃப் சுஷிமாவோட என்விரான்மெண்ட் ரொம்பவே பிடிக்கும். இந்த இடத்துலயே கிட்டத்தட்ட நம்ம ஆர்டிஆர் 2 மாதிரி தான் கிட்டத்தட்ட 3 நிறையா பயோம்ஸ் காட்டிங்கன்னா இங்கே இருக்குது. சாக்குரா பயம் மாதிரி ஒரு ஜப்பானில் சாக்குரா பயம் இருக்கும். அண்டு மஞ்சள் கலர்லேயே இப்போ ஒரு இலை விழுந்துச்சு, அது ஒன்று இருக்கும். அப்புறமா ஃபாரஸ்ட் சைடு, அப்புறம் இன்னும் சில இடத்துக்கு இன்னும் ஒரு இடத்துக்கு போனீங்கன்னா அங்கே ஒரே பூவாக தாங்க இருக்கும். ஃப்ளவர் பயம் அப்படி சொல்லலாம். மைன்கிராஃப்டில் இருக்கும் பார்த்தீங்களா ஃப்ளவர் பயம், அந்த மாதிரி இருக்கும். பட் கிராஃபிக்ஸ் நல்லா இருக்கிறனால செமையாக இருக்கும் இந்த ஃப்ளவர் பயம்லாம். ஸோ மஸ்ட்டு ட்ரை. நான் ஸ்டோரி நல்லாயிருக்கும், கேம் பிளே நல்லாயிருக்கும்.
எண்டிங்கில் கண் கலங்க விட்ருப்பானுங்க. ஸோ மறக்காமல் கேமை ட்ரை பண்ணி பாருங்கள். மஸ்ட்டு ட்ரை இதுவுமே. இந்த கேம் இந்த லிஸ்ட்டில் இருக்க எல்லா கேமுமே மஸ்ட்டு ட்ரை தான். எல்லாத்தையுமே ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னும் ஃபேவரட் லிஸ்ட் முடியுது. இன்னும் நிறைய லிஸ்ட்டு இருக்குது. அதை நம்ம இப்போ வர வீடியோஸ்லாம் நம்ம பார்க்கலாம். இந்த கேம் பார்த்தீங்கன்னா நான் சரியாக எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணாத கேம்ஸ் தான் எல்லாமே. ஏன்னா நான் வச்சிருக்க பிசி அப்படி. ஸோ எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. நான் என் ஃப்ரெண்ட்ஸ் லைவ் போடுறத பார்த்தப்ப எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஸோ அவங்கள பார்த்து எனக்கு அந்த கேம் பிடிச்சதுனால இந்த லிஸ்ட்டில் நான் ஆட் பண்ணிட்டேன். ஸோ இந்த மாதிரி நிறையா லிஸ்ட்டு பார்த்தீங்கன்னா என்கிட்ட இருக்குது. அதெல்லாம் ஃப்யூச்சர் வீடியோஸில் கண்டிப்பாக பார்க்கலாம். இந்த கேம் இந்த லிஸ்ட்டில் இருக்க எல்லா கேமும் மஸ்ட் ட்ரை நீங்கள் கண்டிப்பாக செக் பண்ணி பார்க்கலாம். எனக்கு வந்துட்டு கிராஃபிக்ஸ் தான், எனக்கு வந்துட்டு கிராஃபிக்ஸ்னால தான் கேம் விளாடுவேன், கிராஃபிக்ஸ்னால தான் எனக்கு அந்த கேம் பிடிக்கும் அப்படின்னு வச்சிங்கன்னா அந்த லிஸ்ட்டில் இருக்க எல்லா கேமையும் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஏன்னா இதுக்கு எல்லா கேமும் என்விரான்மெண்ட் நல்லாயிருக்கும், கிராஃபிக்ஸும் நல்லாயிருக்கும். உங்கள்கிட்ட நல்ல பிசி ஆர் ப்ளே ஸ்டேஷன் இருந்தால் இந்த கேம்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, இதோட இந்த வீடியோ முடியுது. உங்களை நாளை ஒரு புதிய வீடியோவுடன் உங்களை சந்திக்கிறேன். போயிட்டு வரேன். பாய். This is KTG. Video ஃபுல்லாக பார்த்த அனைவருக்கும் ஹார்ட் ஃப்ரம் KTG. Minecraft கண்டென்ட்லேருந்து கொஞ்சம் பிரேக் எடுத்திருக்கேன். ஸோ கூடிய சீக்கிரம் அதுவும் வரும். ஏன்னா கேம் ப்ளே பண்ணுறதுக்கு டைம் இல்லை. நிறைய கண்டென்ட் யோசிச்சு வச்சுருக்கேன். இந்த மைன்கிராஃப்ட் சேலஞ்ச் எடுத்ததுனால அது என்னால் போட முடியலை. அதான் மைன்கிராஃப்ட்லேருந்து கொஞ்சம் பிரேக் எடுத்திருக்கேன். ஓகே கைஸ், நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். வீடியோ ஃபுல்லாக பார்த்த அனைவருக்கும் heart from KTG. Bye guys, bye bye.